வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது கந்தர் அனுபூதியின் மூன்றாம் பாடல். வானோ புனல் பார் கனல் மாருதமோ, வானோ புனல் பார் கனல் மாருதமோ, யானோ தயமோ நவில் நான் மறையோ, ஞானோ தயமோ நவில் நான் மறையோ, யானோ மனமோ எனையாண்ட இடம், யானோ மனமோ எனையாண்ட இடம், தானோ பொருளாவது சண்முகனே, தானோ பொருளாவது சண்முகனே. இந்த பாடலின் பொருள்: ஆறுமுக கடவுளே, பரம்பொருள் என்பது யாது? ஆகாயமோ, நீரோ, பூமியோ, நெருப்போ, காற்றோ, ஞானத்தினால் அறியக்கூடிய பொருளோ, ஓதப்படுகின்ற நான்கு வேதங்களோ, நான் என்று சொல்லப்படுகின்ற சீவனோ, மனமோ, நீயே நான், நானே நீ என்று கூறி அடியேனை ஆட்கொண்டது தேவரீரோ என்பதாகும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.